நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா 2025 கார்த்திகை மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இப்போ கார்த்திகை மாதம் அப்படின்னாலே மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த மாதம் கார்த்திகை மாதம். ஏன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 8ஆம் இடத்துல இருந்து அருள்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. அதுலேயும் மிக மிக சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருவண்ணாமலை தீபம். கார்த்திகை மாசம்னால எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரக்கூடியது தீபம்தான். அப்போ திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் பரணி தீபம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் ஏற்றுறது உண்டு. இந்த பரணி தீபம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நம்மளோட முன்னோர்கள் பித்திருக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும், அதே போல குடும்பத்தின் மகிழ்ச்சி, சுபிட்சம், செல்வாக்கு, வசதி, லட்சுமி கடாட்சம் போன்ற அனைத்து விஷயங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. அப்போ இந்த கார்த்திகை மாசத்துல இந்த கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொண்டாடப்பட வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான நிகழ்வாக இது இருக்குது. அதுலேயும் குறிப்பாக திருவண்ணாமலை தீபத்தை பார்க்கறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய புண்ணிய பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறதும், அதே போல் முன்னோர்கள் சாப நிவர்த்தி சரியாகும் அப்படிங்கிறதும், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தின் மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க வேண்டுதலோடு இந்த திருவண்ணாமலை தீபம் கிரிவலம் சென்று பார்க்கையில் அது அற்புதமாக உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய சித்தர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லோருமே அருள்பளித்து உங்களுக்கு அதற்கான விஷயங்கள், நீங்கள் என்ன நோக்கம் என்ன எண்ணத்திற்காக சென்றீங்களோ அந்த விஷயம் நடைபெறுவதற்கான அருள்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் அப்படிங்கிறது இந்த திருவண்ணாமலை தீபம் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக இருக்குது. அடுத்து இப்போ ஒவ்வொரு மாதமும் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி கிரக மாற்றங்கள், கிரக பயிற்சிகள் அதை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களும் நட்சத்திர பலன்களும் சேர்த்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் நடந்திருக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் என்னென்ன விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில் எது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும், எது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தாமதமாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக விரிவாக நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். மகரம் ராசி காலச்சக்கரத்தின் 10வது ராசியாக இருக்கக்கூடிய மகரம் ராசி, சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இப்போ நடக்க இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அப்படி பார்க்கையில் மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தோம்னா தொழில், வேலை, அமைப்பு, குடும்பத்தை ரொம்ப கட்டுக்கோப்பாக நடத்தணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு தன்மை, பொறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் நிறைய உண்டு. இவ்வளவு இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில் கிரக மாற்றங்களால் என்னென்ன விஷயங்கள் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கையில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய ராசி மூன்றாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். 2இல் ராகு, 8இல் கேது. உங்க ராசிக்கு நேராக 7ஆம் இடத்துல குரு பகவான் அதிசாரம் பெற்று பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். இது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய புதன் பகவான் லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவானோடு இணைந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. சுக்கிரன் அப்படிங்கிறவர் தொழிலதிபதியாக இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அப்போ என்னன்னா, மகர ராசிக்கு ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, ராசிநாதன் ஒரு பக்கம் முயற்சி ஸ்தானத்தில் இருந்தாலும் இன்னொரு பக்கம் தொழில் அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஆட்சி பெற்று நல்லா வலுவாக இருக்கு, சூப்பராக இருக்கு. அப்போ என்னன்னா, தொழில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், வேலையில் ப்ரொமோஷன் பதவி உயர்வு பெறக்கூடிய காலகட்டம், வேலை தேடுபவருக்கு வேலை கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டம் உருவாயிருச்சு. நல்ல காலகட்டம் உருவாயிருச்சு. அப்போ வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலையை மாசத்துல கிரக அமைப்புகள் கொண்டு வருது. அடுத்து குடும்ப அமைப்புகள் நல்லா இருக்கா அப்படின்னா, குடும்ப அமைப்புகளுக்கு தான் இப்போ வந்து குரு பகவானின் குரு பார்வை அப்படிங்கிறது சூப்பராக அமைஞ்சிருச்சு. இதனால் வரையும் ராசிக்கு குரு பார்வை இல்லாமல் வந்து உங்கள் ராசிக்கு குரு பார்வை வந்து முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடிய 3ஆம் இடத்துக்கு, தைரிய வீரிய ஸ்தானம் சொல்லக்கூடிய 3ஆம் இடத்துக்கு பார்த்தீங்கன்னா டெலிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடத்துக்கு குரு பார்வை வந்துருச்சு. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, குரு பார்வையால் இந்த மாதத்தில் நீங்கள் நிறைய விஷயத்தை செஞ்சுக்க முடியும். ஒன்று, தொழில் லாபம் அதிகரிக்கிறது, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, பதவி உயர்வு, பணம், திடீர் பணவரவுகளை சந்திக்கிறது. ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கிறது, வீட்டில் சுப நிகழ்ச்சிகளை நடத்துறது. அடுத்து எடுக்கிற முயற்சியெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிகிறது. எடுக்கிற முயற்சிகள்லாம் முன்னாடி தோல்வியாக இருந்துச்சு, இனிமே எடுக்கிற முயற்சிகள்லாம் வெற்றியாக இருக்க போகுது. இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு மகர ராசிக்கு உருவாயிருக்கு. இதில் என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும்னா, 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, இவங்களால தான் உங்களுக்கு பாதிப்புகள் வரும். என்ன மாதிரி பாதிப்புகள் வரப்போகுது? குடும்பத்தில் தேவையில்லாத சட்ட சிக்கல்கள் வரும். நீங்கள் ஒன்று சொல்ல, குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று சொல்ல ஒரு வாக்குவாதம் உருவாகும். ரெண்டாவது, தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் தலையிட்டோம்னா அசிங்கம் அவமானங்களை சந்திக்க வரும். அப்போ அதுலேயும் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். இவ்வளோ தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இதுக்கு மேலே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இப்போ ஒன்றும் பெரிய பாதிப்பாக இல்லை. இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, ரொம்ப பாதிப்பாக இருந்த இடங்களை குரு பகவான் பார்வை இருக்குது. தொழில் வருமானம் எதிர்பார்த்த மாதிரி எதிர்பார்த்த விஷயம் நடக்கலை, எண்ணங்கள் ஈடேறலை அப்படிங்கிற பிரச்சனை இருந்துச்சு, அது சரியாயிடுச்சு. ரெண்டாவது, நம்ம ஏதோ பூர்வம் வர்றோம், நம்மளை ஒரு மனுஷனாகவே யாரும் பார்க்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு இருக்குது இல்லையா, அதுவும் சரியாயிடுச்சு. இப்போ உடல்நிலையும் மனநிலையும் ஆரோக்கியம் அதிகமாயிருச்சு. உடல் மனம் ஆரோக்கியம் சீராயிருச்சு. அடுத்து முயற்சி, எடுத்த முயற்சியெல்லாம் கை கொடுக்குது. நம்ம பேசுகிற ஆள்லாம் நமக்கு உதவி செய்கிறாங்க. அண்ணன் தம்பி உறவுகள் உதவி செய்கிறாங்க. அண்ணன் தம்பியெல்லாம் பக்கபலமாக இருக்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களால ஆதாயம் கிடைக்குது அவங்களால உங்களுக்கு அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்குது. இந்த காலகட்டம் உங்களுக்கானது, பயன்படுத்திக்கங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாம் கேட்குறது முதலீடு செய்யலாமா? செய்யுங்க. இது ஒரு ரைட் டைம் தான், முதலீடு செய்யுங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு செய்யுங்க, செய்ய ஆரம்பிங்க. அடுத்து உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கா அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் ஒன்றும் பெரிய குறைகள் ஒன்றும் இல்லை. அடிவயிறு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். உணவு பழக்கத்தை மாற்றிக்கணும். அடுத்து படிக்கிற குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்புகள் நல்லா இருக்குமா அப்படின்னா உறுதியாக நல்லா இருக்குது. என்னன்னா அரசு வேலை சம்மந்தப்பட்டு எழுதுகிறவங்களுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் அரசு வேலைக்கான வாய்ப்பு இருக்கான்னு மட்டும் பாருங்கள், இங்கே நல்லா இருக்குது. ரெண்டாவது, படிப்பு நல்லா வருமா, படிப்பில் ஜெயிப்போமா, போட்டி பந்தயங்களில் ஜெயிப்போமா அப்படின்னா படிப்பில் ஜெயிக்கிறதுக்கும் போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கிறதுக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்குது. ரைட் டைமாக இருக்குது. முயற்சி தான் தேவை. முயற்சி, அதீத முயற்சி இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கலாம். உங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஸோ இப்படிப்பட்ட அமைப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் நீங்கள் கார்த்திகை மாதத்தில் நீங்கள் என்னன்னு கேட்டிங்கனாக்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எப்படி இருக்குது, என்ன தசாபுத்தி நிலை இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதற்கு ஏற்றாற் போல் முயற்சிகள் எடுங்க, சக்ஸஸ்ஃபுல் ஆகுங்க. வெற்றி அற்புதமாக உண்டு. நன்றி, வணக்கம்.